பாட்டாளி வர்க்க மகளிர் இயக்கத்தின் முன்னோடி, இந்த இணைய வழி கூட்டத்தில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் தோழர் சிவசக்தி Senthalam அவர்களுக்கும், இக்கூட்டத்தில் கலந்துரையாடிய மற்றும் கலந்துரையாட இருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும், இந்த இணைய வழி கூட்டத்தில் ஆர்வமாக பங்கேற்றுள்ள அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய செவ்வணக்கத்தை உரிதாக்கி கொண்டு, கிளாரா ஜெட்கின் பெண்கள் விடுதலைக்காகவும் உழைக்கும் வர்க்க ஒற்றுமைக்காகவும் போராடியவர். கிளாரா ஜெட்கின் ஒரு ஜெர்மானிய மார்க்சிய தத்துவ ஞானி மற்றும் பெண்கள் உரிமை ஆர்வலர் அப்படின்னு இன்றைக்கு ஒரு கட்டுரையை படிக்கும் போது நல்லா தெரிஞ்சுது. அவர் வந்து பெண்களோட உரிமைக்காகவும் உழைக்கும் வர்க்க ஒற்றுமைக்காகவும் போராடியவர்களா இருந்திருக்கிறாங்க. அவருடைய புத்தகங்கள்ல குறிப்பா பெண்கள் மீதான சுரண்டல், பாலியல் பாகுபாடு மற்றும் பாலின சமத்துவமின்மை போன்ற பல பிரச்சனைகள் குறித்து பேசியிருக்காங்க. மேலும் வந்து சொல்லப்போனா கிளாரா ஜெட்கின் பாசிச எதிர்ப்பு மற்றும் சோசலிசத்திற்கான போராட்டங்களையும் தீவிரமா வந்து பங்கெடுத்தவங்களா இருந்திருக்கிறாங்க. அவருடைய எழுத்துக்கள்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் தங்களோட உரிமைகளை நிலைநாட்டுறதுக்கும் சமூகத்துல சமத்துவம் மற்றும் நீதிக்காக போராடவும் ஊக்குவிப்பதற்காகவே வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மை. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மகளிர் அனைவருமே பொதுவானது அப்படின்ற சொல்லக்கூடிய மகளிர் இயக்கம் எதுவும் கிடையாது. மகளிர் இயக்கத்துல என்னன்னு சொல்லலாம் பார்த்தாங்களா, வர்க்கங்களாக பிளவுபட்டிருக்கின்ற இந்த சமுதாயத்துல ரெண்டு இயக்கம் தான் இருக்கு பெண்கள்ல சொல்லப்போனா. குறிப்பா அது வந்து முதலாளித்துவ மகளிர் இயக்கம்னு ஒண்ணு, ரெண்டாவதா பாத்தீங்கன்னா உழைக்கும் வர்க்க மகளிர் இயக்கம் இன்னொன்னு. இந்த ரெண்டு இயக்கம் தான் இருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல பாட்டாளி வர்க்க விடுதலை இயக்கமாக முதலாளித்துவ மகளிர் இயக்கத்தை போல அந்த பெண்ணுடைய, அதாவது அவளுடைய வர்க்கத்தை சார்ந்து இல்லாமல், அதாவது ஆண்களுக்கு எதிராக போராடுவது மட்டுமல்ல பெண்களின் சுதந்திரமும் லட்சியமும், அதற்கு மாறாக உழைக்கும் வர்க்கத்தின் அரசியல் அதிகாரத்தை படைப்பதே ஒரு பெண்களின் லட்சியமும் முன்னேற்றமும் ஆகும். உழைக்கும் வர்க்கத்தின் அரசியல் அதிகாரத்தை படைப்பதே பெண்ணுடைய சுதந்திரம் லட்சியம்னு சொல்றாங்க. அந்த லட்சியத்திற்காக பெண்களாகிய நாம நமது சொந்த வர்க்க ஆண்களோட கை கோர்த்து முதலாளித்துவ சமுதாயத்தை படைக்கணும், எதிர்த்து போராடணும் அப்படின்றத வந்து இதுல ஒரு முக்கியமா ஒரு ஆணித்தரமா வந்து சொல்ல வேண்டிய ஒரு கருத்தா நான் வந்து பார்த்தேன் இதுல. இப்பொழுது நான் சொன்ன எல்லா கருத்துமே வந்து 1896 கோத்தா நகர்ல நடைபெற்ற ஜெர்மன் சமூக ஜனநாயக கட்சி, அதாவது அந்த காங்கிரஸ்ல அந்த கட்சியில பாட்டாளி வர்க்க மகளிரோட இணைச்சு செயல்படுறது மூலமா மட்டும்தான் சோசலிசத்தை வெற்றி பெற வைக்க முடியுன்ற தலைப்புல தோழர் கிளாரா ஜெட்கின் பேசியிருப்பாங்க. அது ஒரு உருக்கமான வரிகள். இந்த வரிகள் மட்டும் கிடையாது, அது அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் கூட இது வந்து பொருந்தது அப்படின்னாக்கா அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு உண்மையான வரிகள், உன்னதமான வரிகளா நான் வந்து பாக்குறேன். அது வந்து மார்க்சிய அடிப்படையில வாழ்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உழைக்கும் பெண்களுக்காகவே வந்து கருத்தியல் போராட்டத்தை நடத்தியதோடு மட்டும் இல்லாம அதை நடைமுறை பணிகளோட இணைத்து வெற்றி கண்ட மாபெரும் கம்யூனிஸ்ட் போராளி தான் வந்து தோழர் கிளாரா ஜெட்கின். தோழர் கிளாரா ஜெட்கின் வந்து 1857 வந்து ஜெர்மனியில பிறக்கிறாங்க. அவங்களுடைய 17வது வயசுல வந்து லீப்சிக் மகளிர் கல்லூரி, அதாவது ஆசிரியர் கல்லூரியில வந்துட்டு என்ன பண்றாங்க, பணிக்காக பயிற்சிக்காக போறாங்க. அந்த பயிற்சிக்கு போற அந்த சமயத்துல வந்து அந்த இடத்துல இயங்கிட்டு வர ஒரு புரட்சிகர மாணவர் இயக்கம் ஒண்ணு இருக்கு. அதுலதான் போயிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இணையறாங்க. அதோட மட்டும் இணைஞ்சது மட்டும் இல்லாம அந்த இடத்துல வந்து போலந்துல இருந்து வந்து ஒரு குடியேறினவங்க இருக்காங்க, அவங்களோடையும் வந்து இணைச்சி ஒரு அமைப்பா அதுலயே வந்துட்டு ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பயிற்சி மாதிரி எடுக்கிறாங்க. அதுல அந்த போலந்துல இருந்து குடியேறி வந்தாங்க இல்லையா, அதுல ஒருத்தவர் தான் வந்து ஓசிப் ஜெட்கின். அந்த ஓசப் ஜெட்கினை தான் வந்து என்ன பண்றாங்க, கிளாரா ஜெட்கின், தோழர் கிளாரா ஜெட்கின் வந்து மணக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தன்னுடைய வாழ்க்கையில வந்து குடும்பம், குழந்தைங்க அப்படின்னு மட்டும் இல்லாமல் அந்த சோசலிச புரட்சிகர மாணவர்கள் அந்த அமைப்போடையே சேர்ந்து அவங்க அரசியல் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை அவங்க வந்து கத்துக்கிறாங்க, கல்வியை கத்துக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து ஜெர்மானிய அரசு என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, சமூக ஜனநாயக கட்சியில இணையறாங்க. இணைஞ்சி பணியாற்ற துவங்குறாங்க. அப்ப பணியாற்ற துவங்கும் போது அந்த ஆட்சியில இருந்த அந்த அரசு, அப்போது ஆட்சியில இருந்த அரசு வந்து அந்த பிஸ்மார்க் அரசு வந்து சோசலிஸ்டுக்கு எதிராக என்ன பண்றாங்க, சட்டத்தை வந்து அமல்படுத்துறாங்க. அந்த சட்டத்தை வந்து எதிரான சட்டங்கிறதுனால என்ன பண்றாங்க, மக்களுக்காக சோசலிசமா ஒரு தோழர்கள் வந்து உழைக்கிறப்போ என்னவாகுது அப்படின்னா, அவங்க வந்து தீவிரவாதியா வந்து காட்டப்படுறாங்க. அதனால என்ன செய்யறாங்கன்னா, தலைமறைவா இருந்துதான் அந்த மக்களுக்கான ஒரு பணியை செய்யக்கூடிய ஒரு நெருக்கடிக்கு கிளாரா வந்து தள்ளப்படுறதுனால அவங்க என்ன பண்றாங்க, தலைமறைவா வந்து அவங்க பல பணிகள்ல ஈடுபடுறாங்க. அந்த தலைமறைவா பணிகள்ல ஈடுபட்டாலும் கூட சிட்டி அப்படின்ற அந்த மாதிரி தொடர்ந்துகிட்டு இது மாதிரியான மக்கள் பணிகள்ல தலைமை இப்படி பண்ற இந்த சமயத்துல அவருடைய வாழ்க்கை, அவருடைய கணவர் என்ன பண்றாருன்னா, ஜெர்மனியில இருந்து நாடு கடத்தப்படுறாரு. நாடு கடத்தப்பட்டதுனால அவங்களுடைய வாழ்க்கை என்னவாகுதுன்னா, அவங்க அரசியல் அகதிகளாகத்தான் அவருடைய வாழ்க்கை தொடர்ந்து போயிட்டே இருக்கே தவிர, ஸோ அவங்க வந்து ஒன்னா உட்கார்ந்து ஒரு குடும்பமா அப்ப நம்ம பண்ற மாதிரியான வாழ்க்கையா இல்லாம அரசியல் அகதிகளாக மட்டுமே அவங்க வாழ்க்கை போச்சு. இப்படி போற காலத்திலும் கூட பிரான்ஸு, ஆஸ்திரியா, இத்தாலி போன்ற பல நாட்டுல இந்த சோசலிச இயக்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான பல நாடுகள்ல இருக்கிற சோசலிச இயக்கத்துல நம்மளுடைய தோழர் கிளாரா ஜெட்கின் வந்து போய் பங்கேற்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா சுவிட்சர்லாந்துல ஸ்ரீச் நகர்னு நினைக்கிறேன், ஸ்ரீச் நகர், அதுல வந்துட்டு சமூக ஜனநாயகவாத அப்படின்ற சமூக ஜனநாயகவாதி அப்படின்ற ஒரு சட்டவிரோத பத்திரிக்கை ஒண்ணு இருக்கு. அந்த சட்டவிரோத பத்திரிக்கைய, அந்த பத்திரிகைக்கு ஆசிரியரா இருந்தவங்க வந்து கிளாரா ஜெட்கின். அது எவ்வளவு பெரிய விஷயங்கிறத அதை நான் படிக்கும்போது ரொம்ப கவனிச்சு படிச்சது. ஏன்னா அதுக்கு ஆசிரியர் அவங்க தான். அது ஏன்னா அது ஒரு சட்டவிரோத பத்திரிகை, அதை வந்து நம்ம வெளியிடுறதே வந்து எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து நம்ம கவனிக்கணும் தோழர்களே. அதுக்கு ஆசிரியரும் இவரே. ஆனா சர்வதேச தொழிலாளர் சங்கத்திலையும் அவரோட ஆற்றல் மிகுந்த பணிகள் மிகவும் முக்கியமானவைங்கிறதையும் நான் படிச்சேன். ஸோ முதலாளித்துவம் குறைந்த கூலியை கொடுத்தாலும் பெண்கள், குழந்தைகள் எல்லாம் குழந்தை கூலிக்கு வந்து நம்ம உழைக்கிறாங்க. அதனால ஆண்கள் வந்து கூலியை வாங்கிட்டு அந்த ஆலையை விட்டு வெளியேற்றப்படுகிறார்கள், அதுக்கு காரணம் பெண்கள் தான் அப்படின்ற அந்த ஆண்களோட மனநிலையை வந்து உருவாக்கி அவங்கள வெளியே தள்ளி, அப்போ பெண்களுக்கு எதிராக வந்து போராடி அவங்கள சட்ட ரீதியா அவங்கள ஒடுக்கணுன்ற அந்த மனநிலைமையை இந்த முதலாளித்துவம் இந்த ஆண்களுக்கு வளர்த்து விட்டுருச்சு. அப்பதான் அப்படி நடந்தது. அப்போ 1872ல முதல் அகிலம் வந்து பிளவுபட்டது. அப்போ எங்கல்ஸ் என்ன பண்றாரு, அவரோட முன்முயற்சியில ரெண்டாவதா மறுபடியும் 1889ல ரெண்டாவது அகிலம் வந்து உருவாக்குறாரு. சரி, ரெண்டாவது அகிலம் உருவாக்கப்பட்டாலும் கூட பெண்களுக்கான பணியில வந்து கிளாரா ஜெட்கின் பெரும் பங்கு வகிக்கிறாங்க அந்த ரெண்டாவது அகிலத்துல. சரி, ரெண்டாவது அகிலத்துல பெரும் பங்காற்றினாங்கன்னா அப்போ 1916ல அந்த ரெண்டாவது அகிலம் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டேன்னா, மெல்ல மெல்ல நம்பிக்கை வச்சிருந்த பெண்கள் எல்லாமே அது என்ன ஆயிடுதுன்னா அது உடஞ்சு போயிருது. உடஞ்சு போற அந்த சமயத்துல கூட குறிப்பா சொல்ல போனா ஜெர்மானிய பெண்கள் அந்த உடைஞ்சு போன சமயத்துல சோசலத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்த அந்த பெண்கள் அதை என்ன செய்யறாங்கன்னா, அதுவும் ஜெர்மானிய பெண்கள் இதுல குறிப்பா பார்த்தா சமூக ஜனநாயக பெண்கள் மற்றவர்களை வழிகாட்டி வழி நடத்திருக்கிறாங்க. ஏன்னா அது முன்னோடி வந்து போயிட்டாங்க, அதை வந்து உடஞ்சு போச்சு, இதில் நம்பிக்கை வச்சுல நம்ம அப்படி விலகி போயிருவோம்னு இல்லாம குறிப்பா அந்த சமூக ஜனநாயக பெண்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அந்த பெண்கள்லாம் வழி நடத்தி அதை வந்து சிறப்பு பண்ணியிருக்காங்க. இது அந்த கூட்டத்தின் சோசலிச பெண்களின் ஆழமான தத்துவார்த்தமான அரசியல் புரிதலை நமக்கு வந்து சொல்லுது. ஏன்னா இப்ப எப்படி நம்ம தோழர்கள்லாம் நம்ம இயக்கத்தின் பால் வந்து ஒரு ஆழ்ந்த புரிதல் ஒண்ணு வச்சிருந்து நம்ம இதுதான் உண்மை அப்படிங்கிறத நம்ம நம்புறோம் இல்லையா, அது மாதிரி அந்த பெண்கள் வந்து அப்புறம் தான் அந்த சோசலத்தின் புரிதல் எப்படி வச்சிருந்திருக்காங்கன்றது வந்து அது தெளிவா காட்டுச்சுன்றத எனக்கு தெரிஞ்சது. அப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சீர்திருத்தத்திற்கு மாற்றாக தங்களுடைய வர்க்க தோழமையோட கரம் சேர்த்து போராடணும். ஏன்னா நம்ம இதோடு இல்லாம நம்மளுடைய வர்க்கம் எது, நம்மளுடைய வர்க்க ஆண்களோடு தோழமைகளோடு ஒன்றாக சேர்ந்து நம்ம கரம் கோர்த்து போராட வேணும். அதுக்காகத்தான் பாட்டாளி வர்க்க பெண்களை ஒன்று சேர்த்து அமைப்பாக வந்து நம்ம பயிற்றுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிளாரா. உற்பத்தி சாதனங்கள்ல உள்ள தனியுடைமையை ஒழிப்பதன் மூலமா முதலாளித்துவ அமைப்பை தூக்கி எறிய முன்வர வேணும் அப்படின்னும் சமூக ஜனநாயக மகளிர் இயக்கம் பெண் நிலைவாதமும் இதுல இருந்து கோட்பாடா நடைமுறை ரீதியா தெளிவான எல்லை கோட்டை இருக்கணும்ன்றதையும் இதுல இருந்து தெரியுது. தன்னை பாட்டாளி வர்க்க விடுதலைக்கான போராட்டத்துல பெண்கள் ஒன்றிணைந்து கூடி சமூக ஜனநாயக மகளிர் இயக்கமாக மாறி மக்களுக்கான பாதையில சோசலிச வழியில வெல்வோம் வாருங்கள் தோழர்களே என கூறிக்கொண்டு, அனைவரும் உரைக்கும்படி ஆர்த்தெழுந்து போராடு, அனைவரும் உரைக்கும்படி ஆர்த்தெழுந்து போராடு, பெண்ணின் பேரழகு அவள் வர்க்க உணர்வு என்பதை ஆணுக்கு புரியவை, பெண்ணின் பேரழகு அவள் வர்க்க உணர்வு என்பதை ஆழ புரியவை. போராடும் வர்க்கத்தோடு சேராமல் பெண்ணுக்கு மகிழ்வேது, போராடும் வர்க்கத்தோடு சேராமல் பெண்ணுக்கு மகிழ்வேது. தடுப்பவன் தந்தையாய் கணவனாய் தம்பியாய் தோழனாய் மகனாய் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்த்து நில். தடுப்பவன் தந்தையாய் கணவனாய் தம்பியாய் தோழனாய் மகனாய் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்த்து நில். வர்க்க உணர்வே வர்க்க உறவே வாழ்க்கை துணை என தெரிந்து கொள். வர்க்க உறவே வாழ்க்கை துணை என தெரிந்து கொள். இல்லறம் காக்கவே பெண் என்பது முதலாளித்துவ சுரண்டலின் தந்திரம். இல்லறம் காக்கவே பெண் என்பது முதலாளித்துவ சுரண்டலின் தந்திரம். இணைந்து மக்களோடு போராடு பெண்ணே நக்சல் பாரியே நல்லறம். இணைந்து மக்களோடு போராடு பெண்ணே நக்சல் பாரியே நல்லறம். நாடே எதிர்பார்க்கிறது உன்னிடம். வாய்ப்பளித்த தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.